ஹாய் கைஸ், நீங்க எல்லாருமே ட்விஸ்டுகள் வர படங்களை தான் பார்த்திருப்பீங்க. ஆனா படமே ட்விஸ்டா இருந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னா, சில குரூப்ஸ் எல்லாம் பிராங்க் எல்லாம் பண்ணி வீடியோ பண்றதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த பிராங்க் பண்ற குரூப்புக்கே பிராங்க் பண்ணா, அதுவும் சாதாரண பிராங்க் எல்லாம் இல்லைங்க, உயிரே போற அளவுக்கு எல்லாம் பிராங்க் பண்றாங்க. சோ இந்த ட்விஸ்டான படத்தை மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம பார்க்க போற படத்தோட பேரு ஸ்கேர் கேம்பெயின். இது 2016ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான படம். Okay guys, welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல நமக்கு ஏதோ ஒரு பில்டிங்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் காட்டி ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு ராத்திரி நேரம், அந்த இடமே காலியா இருக்கு. அப்ப ஜார்ஜ்ன்ற ஒரு ஆளு அந்த பில்டிங்குள்ள வராரு. அந்த பில்டிங் ஒரு மார்ச்சரி நமக்கு தெரிய வருது. அதுல ஒரு செக்யூரிட்டியா வேலை செய்யறதுக்காக அவரு அங்க வந்திருக்காரு. அவருக்கு அன்னைக்கு தான் வேலையோட முதல் நாளுங்கிறதுனால ஒரு லேடி செக்யூரிட்டி அந்த இடத்த அவருக்கு சுத்தி காட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நமக்கு சூசின்ற ஒரு சிடுமூஞ்சி டாக்டரை காட்டுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த லேடி செக்யூரிட்டி ஜார்ஜ் கிட்ட அவரோட வேலை என்னன்றதை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மார்ச்சரிக்கு ஏதாவது டெட் பாடி வந்தா அதை அவரு ரிசீவ் பண்ணணும், இதுதான் அவரோட வேலைன்னு சொல்லிட்டு டெட் பாடிஸ் எல்லாம் பார்த்தா அவருக்கு பயமா இருக்குமான்னு அவங்க கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு பயம்லாம் கிடையாது, நான் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் சொல்றாரு. அப்ப அந்த லேடி அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த எல்லாருமே இங்க நிறைய அமானுஷமான விஷயங்கள்லாம் பார்த்திருக்கிறதா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு அவங்களே ஒரு தடவை ஒரு டெட் பாடி உயிரோட உட்கார்ந்ததை பார்த்ததா சொல்றாங்க. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச ஒரு செக்யூரிட்டி ஒரே நாள்ல இந்த வேலையை விட்டு ஓடி போயிட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடி ஜார்ஜை கூட்டிக்கிட்டு அவரோட ஆபீஸை காமிச்சிட்டு அவரோட போன் நம்பரையும் ஒரு பேப்பர்ல நோட் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து அந்த சீன் அப்படியே கட்டாயி சில மணி நேரங்கள் கழிச்சு நமக்கு காட்டும் போது அங்க இருந்த சிசிடிவி கேமரால அந்த பில்டிங்குள்ள யாரோ வரா மாதிரி தெரியுது. ஜார்ஜ் முதல் நாள் வேலை அன்னைக்கே தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப வந்த அந்த ஆளு காலிங் பெல் அடிச்ச உடனே ஜார்ஜா அந்த ஆளுக்காக கதவை ஓபன் பண்ணி விடுறாரு. அதே நேரத்துல ஜார்ஜ் அங்க போய் அந்த என்ட்ரன்ஸ் டோர் ஓபன் பண்ண உடனே பார்த்தா அந்த ஆள் அங்க இல்ல. அதுக்கு பதிலா ஒரு ஸ்ட்ரெச்சர்ல ஒரு பணம் இருக்கு. வந்த அந்த ஆளு அந்த டெட் பாடி அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்ட மாதிரி தெரியுது. ஜார்ஜும் அந்த டெட் பாடியை லிப்ட்ல எடுத்துட்டு வந்து அந்த மார்ச்சரிக்குள்ளேயும் கொண்டு வராரு. அப்ப திடீர்னு அந்த பணம் எழுந்து அந்த ஸ்ட்ரெச்சர் மேல அப்படியே உட்காருது. அதை பார்த்துட்டு லைட்டா பீதியான ஜார்ஜ் சரி என்னதான் இருக்கு பாப்போம்னு சொல்லிட்டு அந்த பணத்தோட பேகை மெதுவா ஓபன் பண்றாரு. அப்ப அவரு அதுக்குள்ள ஒரு இறந்து போன பொண்ணோட பாடியை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாரு. அப்போ அவ திடீர்னு உயிரோட எழுந்து உக்காந்த உடனே ஜார்ஜ் பயத்தோட உச்சத்துக்கே போயிடுறாரு. உடனே அவர் ஒரு போன் எடுத்து அந்த லேடி செக்யூரிட்டி கிட்ட இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களும் ஜார்ஜ் சும்மா ஜோக் அடிக்கிறதா நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஜார்ஜ் போன் பேசிக்கிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது அந்த பொண்ணு பேய் மாதிரி வர்றதை பார்த்து பீதியோட உச்சத்துக்கே போயிடுறாரு ஜார்ஜ். அவரும் மெதுவா அவரோட ஆபீஸ்ல இருந்து பார்க்கும்போது பட்டுன்னு அந்த பொண்ணு பேய் மாதிரி அந்த ஆளுக்கு முன்னாடி வந்து நிக்கிறா. அந்த நேரத்துல தான் அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு காட்டுறாங்க. அந்த லேடி செக்யூரிட்டியும் இன்னொரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமா தான் அந்த ஆளை பிராங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லேடியோட பேரு ஏமா. இந்த மொத்த டீமுக்கும் லீடர் மார்க்கஸ், அவனோட அசிஸ்டன்ட் டிக். அது மட்டும் இல்லாம அந்த பேய் மாதிரி வந்த பொண்ணு அவங்க காசு கொடுத்து நடிக்க வைக்கிற ஒரு நடிகை அயாக்கா. மூணு பேரும் அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்துகிட்டு ஜார்ஜோட பூத்துக்குள்ள பயம்புறுத்துற மாதிரி சத்தத்தெல்லாம் பிளே பண்ணி அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ஜார்ஜ் ஒரு துப்பாக்கி எடுத்த உடனே அவங்க முகமே மாறிடுது. ஆமா உடனே இன்டர்காம்ல அயாக்கா கிட்ட ஜார்ஜ் துப்பாக்கி வச்சிருக்கிறத சொல்லி அலர்ட் பண்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அயாக்காக்கு சிக்னல் ரீச் ஆகல. அதனால வேற வழி இல்லாம ஆமா அயாக்காவை காப்பாத்துறதுக்காக தானே போறாங்க. மார்க்கஸும் தன்னோட மத்த team members Susie, Tony, JD அவங்க 3 பேர்கிட்டயும் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு இருக்கான். சூசியும் டோனியும் துப்பாக்கி வச்சிருக்கிற ஜார்ஜை அதிர்ச்சியா பார்க்கும்போது அயாக்காவும் ஜார்ஜை பயம்புறுத்துறதா நினைச்சுக்கிட்டு எதிர்க்க வந்து பேன்னு கத்துறா. அப்போ ஜார்ஜ் அவளை சுட்டுடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரியான நேரத்துல ஆமா அங்க வந்து இது எல்லாமே ஒரு பிராங்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் கிட்ட சொல்லிக்கிட்டே அந்த துப்பாக்கியும் அவர் கையில இருந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த துப்பாக்கியே ஒரு டம்மின்னு. மார்க்கஸும் அவனோட டீமும் அங்க வந்து ஜார்ஜோட பேண்ட்ல போக்கஸ் பண்றாங்க. அவர் பயத்துல தன்னோட பேண்ட்டையே நினைச்சிட்டு இருக்காரு. ஆமா ஜார்ஜ் கிட்ட இது ஸ்கேர் கேம்பெயின் அப்படின்ற ஒரு டிவி ஷோன்னு அது பேரை சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது அவங்களோட முகமே சரியில்லை. கட் பண்ண அடுத்த சீன்ல ஆபின்ற ஒரு பொண்ணு அந்த டீம் தங்களோட ஷோல பேய் மாதிரி நடிக்கிறதுக்காக இன்டர்வியூ எடுக்கிறத காட்டுறாங்க. மார்க்கஸும் அவகிட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு அவளை பேய் மாதிரி சிரிக்க சொல்லும் போது ஆபியும் எக்ஸாக்டா அப்படியே பேய் மாதிரியே சிரிக்கிறா. இதை பார்த்த மார்க்கஸுக்கு ஆபியை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அவங்களோட அடுத்த ஷோல ஆபி தான் பேயினே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மார்க்கஸ்க்கு அவனோட பாஸ் விக்கின்றவங்க கிட்ட இருந்து போன் வருது. அவங்க அர்ஜென்ட்டா ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஆமா மார்க்கஸ் கிட்ட இந்த மாதிரி பிராங்க் எல்லாம் ரொம்ப ஆபத்தானதுன்னு, ஒரு தவறான ஆளுகிட்ட நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா விளைவுகள் ரொம்ப விபரீதமா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க்கஸ் ஸ்கிரிப்ட்ல இல்லாத விஷயங்கள் கொஞ்சம் வந்தாதான் ஷோவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், மக்கள் கிட்ட நல்லா ரீச் ஆகும்னு சொல்லி ஏமாவை கன்வின்ஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அந்த டீம் ஒரு மீட்டிங் ரூம்ல அவங்களோட அடுத்த பிராங்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல மார்க்கஸ் அவங்களோட அடுத்த ஷோவை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல ஷூட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்கான். அது பல வருஷங்களுக்கு முன்னாடியே மூடப்பட்ட ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலா நமக்கு தெரியுது. அந்த நேரத்துல அந்த டீமோட பாஸ் விக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோவை அவங்களுக்கு பிளே பண்ணி காட்டுறாங்க. அவங்க டார்க் வெப்ல மாஸ்க் ஃப்ரீக்ஸ் அப்படின்ற ஒரு சேனல்ல இருந்து ஒரு வீடியோவை பிளே பண்ணி காட்டும் போது அதுல ஒரு மனுஷ பலி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோவை அந்த குரூப் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மார்க்கஸும் அவனோட டீமும் பார்த்துட்டு என்ன இவ்வளவு கேவலமா நடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கும் போது விக்கி இந்த வீடியோல இதுதான் முக்கியமான தருணம்னு சொல்லி காட்டுற நேரத்துல திடீர்னு மாஸ்க் போட்டு வந்த சில பேர் அதுல நடிச்சவங்க எல்லாரையுமே ரொம்ப கொடூரமா கொலை பண்றானுங்க. அதை பார்க்கும்போது 100% ஒரிஜினலா கொலை பண்றது இவங்களுக்கு தெரியுது. அவங்க டீமே அந்த வீடியோவை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்கும்போது விக்கி இந்த சேனல் இளைஞர்கள் மத்தியில ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. அதே நேரத்துல 15 மில்லியன் பேர் இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. மக்களும் கண்ணா பின்னான்னு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒரிஜினலான வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஷோவெல்லாம் இன்டர்நெட்ல வந்துட்டு இருக்கும்போது நம்மளோட ஷோவெல்லாம் யாரு பாப்பா? ஏற்கனவே அவங்களோட ஷோ ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மார்க்கஸோட டீமுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை முடிச்சிடுறாங்க. இப்ப அந்த டீமுக்கு அடுத்த ஷோவை நல்லா எடுக்கணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அடுத்த சீன்ல அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு நம்மள கூட்டிட்டு போறாங்க. அந்த டீமும் ஷோக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா ரூம்லயும் கேமரா பிக்ஸ் பண்ணி தயார் நிலையில இருக்காங்க. அந்த ஆபின்ற பொண்ணுக்கு பேய் மாதிரி வேஷம் போட்டு அவளை ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ஏமாவும் மார்க்கஸ் கிட்ட யாரை நம்ம பிராங்க் பண்ண போறோம்னு சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணி கேட்டுட்டு இருக்கும்போது மார்க்கஸும் எல்லாம் பிளான் படி தான் போயிட்டு இருக்கு, நீ எதுக்கும் பயப்படாதுன்னு சொல்றான். அவங்களும் அந்த பில்டிங் ஃபுல்லா வச்ச எல்லா கேமராவையும் தரவா செக் பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ரோஹான் ஒருத்தன் வரா மாதிரி காட்டுறாங்க. டிக்கோ ரோஹான கேமரால பார்த்துட்டு அவங்க டீம்ல இருக்கிற எல்லாரையும் தயார் நிலையில இருக்க சொல்லி சொல்றான்.
ஏமா ஒரு நர்ஸ் மாதிரி வேஷம் போட்டுட்டு ரோஹான் கிட்ட பேசுறதுக்காக போகும்போது ரோஹான் அந்த தோட்டத்தையே ரொம்ப பிஸியா பாத்துக்கிட்டு ஏமா கிட்ட தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செஞ்சதா சொல்லிட்டு இருக்கான். ஏமாவும் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டுட்டு அவங்க ஒரு குழந்தைங்களுக்கு தெரப்பி கொடுக்குற சென்டர் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாங்க. அதனால இங்க வேலை செஞ்ச ஒருத்தர் எங்க கூட இருக்கிறது நல்லதுதான் சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மேல பார்க்கும்போது பேய் மாதிரி வேஷம் போட்ட ஆபி ஜன்னலுக்கு பின்னாடி நின்று ரோஹானை பார்த்து சிரிக்கிறா. அந்த நேரத்துல அங்க இருந்த சூசியை பார்த்துட்டு ரோஹான் மறுபடியும் அந்த ஜன்னலை பார்க்கும்போது ஆபி அங்க இல்ல. இப்போத்துல இருந்தே அவனை அவங்க பிராங்க் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஹாஸ்பிட்டல்ல யாராவது பேஷண்ட் இருக்காங்களான்னு கேட்கும்போது ஏமா இன்னும் இங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏமாவும் அவரை கூட்டிட்டு ஆபீஸ்க்குள்ள போய் ஒரு சின்ன கத்தி மாதிரி ஒன்னு எடுத்து லெட்டரை ஓபன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருந்த போட்டோ எல்லாத்தையும் ரோஹான் பார்த்துக்கிட்டே இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லா மூலை முடுக்கும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரத்துல ரோஹான் ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருக்கும்போது ஏமா என்ன ஆச்சுன்னு போய் கேட்கும்போது ரோஹான் கோவத்துல ஆமாவை பார்த்து பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். அந்த சரியான நேரத்துல மார்க்கஸ் போன் பண்ணி ஆமா கிட்ட அதனால நீ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இரு, இந்த எபிசோட் கண்டிப்பா ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏமாவும் மார்க்கஸ் கிட்ட என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவன் போனை கட் பண்ணிடுறான். கோவமான ஏமா மார்க்கஸ் நேர்ல பாக்குறதுக்காக அங்கிருந்து கிளம்புன அப்புறம் மார்க்கஸ் அந்த பிராங்கோட அடுத்த ஸ்டெப்பா ஆரம்பிக்கிறான். அவங்க அங்க இருக்கிற கம்ப்யூட்டர்ல ஒரு பட்டனை தட்டின உடனே அந்த ஆபீஸ்ல இருக்கிற டோர் தானா ஓபன் ஆகுது. இதை பார்த்த ரோஹானும் கொஞ்சம் ஷாக் ஆகுறான். அதே நேரத்துல ஒரு சின்ன பொண்ணு சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தத்தை அவங்க பிளே பண்றாங்க. ரோஹானும் யாரா இருக்கும்னு பாக்குறதுக்காக அங்கிருந்து எழுந்து போகும்போது சூசியோ ரோஹானோட கவனத்தை திருப்புறதுக்காக ஒரு பால் எடுத்து ஆபி பக்கமா போடுறா. அப்ப ரோஹானும் அந்த பொண்ணை பார்க்கும்போது ஆபி பால் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடுறா. ஆனா அவளை பார்த்து ரோஹான் பயந்த மாதிரியே தெரியல. அவனும் ஆபியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். இது எல்லாத்தையும் மார்க்கஸும் அவனோட டீமும் மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஹான் ஒரு ரூமுக்குள்ள வரும்போது கேமராமேன் டோனி ஒரு ரேக் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அந்த நேரத்துல ஆமாவும் அங்கிருந்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. மார்க்கஸும் கடைசி ஸ்டெப்பா ஆபிய ரோஹானை பயம்புறுத்துறதுக்கு சொல்றான். அந்த நேரத்துல ஆமா ஆபீஸ்க்குள்ள இருந்த லெட்டர் ஓபன் பண்ண வச்சிருந்த கத்தியை காணோன்றத நோட் பண்றாங்க. உடனே அவங்களும் அந்த பிராங்கை ஸ்டாப் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது நிலைமை கை மீறி போயிடுது. ரோஹான் ஆபியை பார்த்த உடனே அந்த கத்தி எடுத்து வெறித்தனமா அவளை போட்டு சரமாரியா குத்துறான். இதை பார்த்த அந்த டீமும் ரொம்பவே ஷாக் ஆகி போய் இன்டர்காம்ல எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரோஹான் நிறுத்துற மாதிரியே தெரியல. அவன் அந்த நேரத்துல கேமராமேன் டோனியை திரும்பி பார்க்கும்போது டோனியை அங்கிருந்து ஓடலான்னு ட்ரை பண்றான். ஆனா ரோஹான் ஒரு கயிறை போட்டு டோனியோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறான். பொறுத்தது போதும்னு சொல்லிட்டு ஆமாவும் அந்த இடத்துக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி செய்யலான்னு போகும்போது டோனி அங்க தூக்குல மாட்டி தொங்க விட்டுருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆபியும் ஜன்னல்ல இருந்து கீழே தூக்கி வீசப்பட்டிருக்கா. மார்க்கஸும் இன்டர்காம்ல ஆமாவை அங்கிருந்து ஓட சொல்லும் போது ஆமாவும் அங்கிருந்து உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறாங்க. ஆனா ரோஹான் அவங்கள விடாம துரத்துக்கிட்டே வரான். ஆமாவும் மார்க்கஸ் கிட்ட ரோஹானோட ஹிஸ்டரி என்னதான்னு கேட்கும்போது அவன் ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்டா இருந்திருக்கான்னு மார்க்கஸ் சொல்றான். இதை கேட்டுட்டு ஆமா மார்க்கஸை திட்டிக்கிட்டே அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஆமா ஒரு கேமராவை பார்த்துட்டு மார்க்கஸ் கிட்ட நான் இப்போ எந்த பக்கம் போகணும்னு கேட்கும்போது மார்க்கஸ் அந்த ரூம்ல நாங்க எந்த கேமராவும் இன்ஸ்டால் பண்ணலையேன்னு சொல்றான். ஆனா அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கு. இதுக்கும் கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, வெயிட் பண்ணுங்க. பயந்து போன ஆமா ஒரு ரூமுக்குள்ள போகும்போது அங்க அவங்களோட ஃப்ரெண்டு சூசி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு ஆமா சூசி கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லும் போது ரோஹான் அந்த கண்ணாடியை உடைச்சி சூசிய ரொம்ப கொடூரமா கழுத்து அறுத்து கொலை பண்றான். ஏமாவும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்கிருந்து திருப்பியும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஓடி போய் ஒரு ரூமோட லாக்கர் கதவை திறக்கலாம் நினைக்கும் போது அது ரொம்ப டைட்டா இருக்கு. ரோஹானும் கையில ஒரு கோடாலி எடுத்துக்கிட்டு ஆமாவை கொலை பண்றதுக்கு கொலை வெறியோட வந்துட்டு இருக்கான். நல்ல நேரமா ஜேடி அந்த டோர் ஓபன் பண்ணி ஆமாவை காப்பாத்திடுறான். அவங்க ரெண்டு பேரும் அந்த டோர் பக்கத்திலே நின்னுக்கிட்டு அவன் போயிட்டானான்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த ரூமுக்குள்ள இருந்த ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து ஆமா மார்க்கஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ரோஹான் மார்க்கஸோட ரூமுக்குள்ள நுழையிறான். இது எல்லாத்தையும் ஆமாவும் பாத்துட்டு இருக்காங்க. உள்ள பூந்தவர் ரெண்டு பேரையும் சரமாரியா கோடாலிலே வெட்டி கொலை பண்றான். ஜேடியும் ஆமாவும் இதை கேமரால பார்த்துட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால எதுவுமே செய்ய முடியல. உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி போய் அவங்களோட வேன்ல ஏறி தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த வேன்ல சாவி இல்ல. ஜேடியும் அந்த சாவி எடுக்கிறதுக்காக நான் ஆபீஸ்க்குள்ள போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிடுறான். ஏமா ஜேடிக்காக அந்த காருக்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி சீட்ல தான் ரோஹான் உட்காந்துட்டு இருக்கான். அவனை பார்த்த அதிர்ச்சியில ஏமா ரோஹானோட கையிலேயே அந்த ஸ்க்ரூ டிரைவரை சொருகிடுறாங்க. அவனை வலியில கத்திக்கிட்டு இருக்கும்போது ஏமா அங்க இருந்து ஓடி தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த இடத்துல தாங்க ட்விஸ்டே நமக்கு காட்டுறாங்க. ரோஹான் மார்க்கஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ரோஹானும் ஒரு ஆக்டர் தான். அவங்க டீம்ல இருக்கிற எல்லாருமே இப்போ உயிரோட தான் இருக்காங்க. இதுல பிராங்க் வாங்கினது வேற யாரும் இல்ல, ஏமா தான். ஆனா ரோஹானுக்கு அந்த வலி தாங்க முடியாம மார்க்கஸ பயங்கரமா திட்டிட்டு இருக்கான். மார்க்கஸும் எப்படியோ பேசி ரோஹானை சமாதானப்படுத்திடுறான். ரோஹானும் அந்த ஸ்க்ரூ டிரைவரை கையில இருந்து எடுத்த உடனே இந்த ஷோ முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கும் போது தாங்க உண்மையான ஷோவே ஆரம்பிக்குது. ஏதோ மர்மமான மாஸ்க் போட்ட சில பேர் அந்த வேன்ல இருக்கிற ரோஹானை சூழ்ந்து நிக்கிறாங்க. அவங்க கையிலயும் ஒரு கேமரா வச்சிட்டு இருக்காங்க. பாவமான ரோஹான் அவங்கள பார்த்துட்டு அவங்களையும் இந்த ஷோல ஒரு பார்ட்டுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அவனுங்க ரோஹானை பயங்கர கொடூரமா கொலை பண்றானுங்க. ஆமா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஓடி வந்துட்டு இருக்கும்போது டிக் கேமரால பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு திடீர்னு ஏதோ ஒரு கேமரால ஒரு கிளிச் வர மாதிரி தெரியுது. அவன் அந்த கேமரா கேபிளை ரிப்பேர் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆமாவும் அந்த நேரத்துல ஒரு ரூமுக்குள்ள வரும்போது அங்க இருந்த ஒரு கம்ப்யூட்டர்ல டிக் உயிரோட இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆடுறாங்க. அவனும் ஆமாவை கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டு உடனே அந்த கேமரா ஆஃப் பண்ணிடுறான். ஆனா அவன் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான்றதை இப்போ உணர்றான். கொஞ்ச நேரத்துல எல்லா கேமராலையும் அந்த மாஸ்க் போட்ட ஆளுங்க வந்து நிக்கிறத டிக்கும் பாக்குறான். அவங்க எல்லாருமே அவங்களோட கேமராவை இவனை நோக்கி காட்டிட்டு இருக்கும்போது டிக்கோட ரூமுக்குள்ள வந்த ஒரு மாஸ்க் போட்டவன் அவனோட முகத்து மேல ஒரு வயரை போட்டு இறுக்கி அப்படியே அவனோட தலையை பாதியா வெட்டிடுறான். அதே நேரத்துல ஆமா அந்த லேப்டாப்பை நோண்டி நோண்டி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபைலுக்குள்ள இவங்க பிராங்க் பண்றதுக்கு பண்ண செட்டப் எல்லாத்தையும் பாக்குறாங்க. அவங்களும் அங்க இருந்த ஒரு கேமராவை பார்த்து மார்க்கஸ அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்காங்க. இப்பதாங்க அந்த ட்விஸ்ட் காட்டுறாங்க. அங்க இருந்த சில கேமராங்க அந்த மாஸ்க் போட்ட மர்மமான ஆளுங்களுக்கு சொந்தமான கேமராஸ். மார்க்கஸும் ரோஹான் கிட்ட பேசலாம்னு சொல்லி அந்த வேனோட டோரை திறக்கும் போது ரோஹான் செத்து கிடக்கிறத பார்த்த மார்க்கஸ் அதிர்ச்சி ஆயிடுறான். பயந்து போன மார்க்கஸ் ஹெல்ப்புக்கு கால் பண்ணலாம்னு நினைக்கும் போது அவன் போன்ல சிக்னல் இல்ல. அதே நேரத்துல டிக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல. அந்த நேரத்துல அந்த மாஸ்க் போட்ட மர்மமான ஆளுங்க மார்க்கஸை நோக்கி வந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பதான் அவனுக்கு அந்த டார்க் வெப் வீடியோல வந்தவனுங்க இவனுங்க தானே ஞாபகம் வருது. அவனும் அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஓடும்போது அவனுக்கு எதிர்க்க வந்த ஆமா மார்க்கஸோட மூஞ்சிலே ஒரு பஞ்சு வைக்கிறாங்க. அப்ப மார்க்கஸ் ஆமா கிட்ட ரோஹான் இறந்ததை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஆமா இப்போ அவனை நம்புற மாதிரியே தெரியல. அந்த நேரத்துல அந்த மாஸ்க் போட்ட ஒரு ஆள் வந்து ஆமா பக்கத்துல நிக்கும் போது ஆமாவும் அவங்க டீம்ல ஒருத்தன் தான் நினைச்சு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவன் ஆமாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறான். அப்பதான் ஆமாக்கு இவங்க யாருன்ற சீரியஸ்னஸே புரியுது. அவனுங்க எல்லாருமே ஆமாவையும் மார்க்கஸையும் கொல்றதுக்காக சூழ்ந்து நிக்கும் போது அவனுங்கள ஒருத்தனுக்கு யாருக்கிட்ட இருந்தோ கால் வந்த உடனே அங்கிருந்து அவனுங்க போயிடுறானுங்க. அதுக்கப்புறம் ஆமா ஆபியை காப்பாத்துறதுக்காக மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஓடுறாங்க. அவங்க உள்ள வந்து பார்க்கும்போது ஜேடி ரத்த வெள்ளத்துல செத்து கிடக்குறான். அவனோட வயித்துல ஒரு கேமரா அட்டாச் பண்ணிருக்கு. அதுல இருந்த வீடியோவை மார்க்கஸ் பிளே பண்ணி பார்க்கும்போது அந்த கொலைகாரனுங்க எப்படி உள்ள வந்து ஜேடியை கொடூரமா கொலை பண்ணிட்டு ஆபியும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்றத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ மார்க்கஸோட போனுக்கு அந்த குரூப்போட லீடர் போன் பண்ணி உடனே அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு போனாதான் ஆபியை உயிரோட பார்க்க முடியும்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேருக்கும் வேற வழி இல்லாம கண்ட்ரோல் ரூமுக்குள்ள போகும்போது ஆமா தற்காப்புக்காக ஒரு ஆயுதத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ள போன உடனே மார்க்கஸ் தலையில இருந்து ரத்தம் வர மாதிரி தெரியுது. அப்புறமா தான் அவங்களுக்கு புரியுது அது மார்க்கஸோட ரத்தம் இல்ல, சூசிய கொலை பண்ணி மேல தொங்க விட்டுருக்கானுங்க, அவளோட ரத்தம் தான் அது. அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு பக்கத்துல இருந்த ஒரு கம்ப்யூட்டரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு வீடியோ பிளே ஆகுது. அதுல டோனியை யாரோ ஒருத்தன் ஒரு செயின் சாவால் அப்படியே பாதியா வெட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்து அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்கும் போது அங்க இருந்த எல்லா கேமராலையும் அந்த மாஸ் கும்பலோட தலைவன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அவனுங்க இது எல்லாத்தையுமே அவங்களோட ஆடியன்ஸை திருப்தி பண்றதுக்காக தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்களோட ஸ்பெஷாலிட்டியை பிராங்ஸ்டர்ஸா பார்த்து டார்கெட் பண்றது தான். அதே நேரத்துல அவன் ஒரு வீடியோ காட்டும் போது ஆபிய ஒரு சவப்பெட்டியில போட்டு அவளை மண்ணுக்கு அடியில புதைச்சு இவங்களுக்கு 5 நிமிஷம் தான் டைம் இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோவை கட் பண்ணிடுறான். அவங்களும் ஆபியை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடிட்டு இருக்கும் போது அந்த கும்பல்ல இருந்து வந்த ஒரு கில்லர் இவங்களை கொலை பண்ண ட்ரை பண்றான். அந்த நேரத்துல ஆமா தான் கையில இருந்த ஆயுதத்தை வச்சு அவனை குத்திடுறாங்க. இறந்து போன அவனோட மாஸ்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது அவன் ஒரு சின்ன பையன்றதா அவங்களுக்கு தெரிய வருது. அவங்களும் ஆபியை புதைச்ச இடத்துக்கு வந்து அந்த சவப்பெட்டியை தோண்டி எடுத்து ஆபியை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. அங்க இருந்து எப்படியோ தப்பிச்சா போதுன்னு கிளம்பும் போது மறுபடியும் அந்த மாஸ்க் போட்ட கும்பல் அவங்கள வந்து சூழ்ந்துடுது. அப்ப அந்த கும்பலோட தலைவன் இந்த ஸ்டோரிக்கு ஹாப்பி எண்டிங் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே ஆச்சரியமா அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுக்கிட்டதுபடி ஆமாவை மட்டும் உயிரோட விடுவோம் அப்படின்னு சொல்றான். அதோட ஆமாவுக்கு 2 பேர்ல யாராவது ஒருத்தரை காப்பாத்திக்கிறதுக்கு சாய்ஸ் கொடுக்குறான். இதை கேட்ட உடனே மார்க்கஸும் தன்னோட விதியை ஏத்துக்கிட்டு ஆமா கிட்ட ஆபியை இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போக சொல்லிடுறான். ஆமாவும் ஆபியை கூட்டிக்கிட்டு அந்த வேன் ஏறி தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசி சீன்ல மார்க்கஸ் ஒரு ரூமுக்குள்ள முழிக்கும் போது அவனோட டீம் மெம்பரை ஒருத்தன் கொடூரமா வெட்டுறதை பார்த்துட்டு உங்ககிட்ட கிரியேட்டிவிட்டி எல்லாம் இல்ல, குரூவல்ட்டி தான் இருக்குன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். அப்பதான் அவனுங்க மார்க்கஸ்க்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறானுங்க. ஆபி தான் இந்த டீம்ல இருந்த உண்மையான கருப்பாடு. இவங்களோட பிளானை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த கும்பல் ஆபியை இவங்க கிட்ட அனுப்பிச்சிருக்காங்களே. மார்க்கஸ் இந்த ட்விஸ்ட்டை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அந்த கொலகாரங்களை ரொம்ப பாராட்டுறான். அவனுங்களும் மார்க்கஸை ஒரு எரியிற ஃபர்னஸ்குள்ள தூக்கிட்டு போற மாதிரி காட்டுறாங்க. அதே நேரத்துல ஆனாவும் ஆபியும் அந்த வேன்ல தப்பிச்சு போறதை காட்டிட்டு இருக்கும்போது அந்த வேனுக்குள்ள ஒரு கேமரா இருக்கிறத ஆமா நோட்டீஸ் பண்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு இந்த பிராங்க் இன்னும் முடியல, தொடர போகுதுன்றது தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.